கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. என்னோடய கஸ்டமர் ஒருத்தர் வீட்டில் Inverter ஒயரிங்லாம் இருக்குது, வீட்டில் அடிக்கடிக்கு இப்போல்லாம் கரண்ட்டு போகுது, Inverter வாங்கி மாட்டணும்னு சொல்லியிருந்தார். ரேட்டு கூட வந்தால் பரவாயில்லையா சார் சொல்லியிருந்தேன். ரேட்டு கூடனா என்னப்பா அதில் அட்வான்ஸாக இருக்குன்னு சொல்லியிருந்தார் இந்த கஸ்டமர். டார்க்குன்னு புதுசாக ஒரு Inverter வந்திருக்கு, அது ஒன் கேவி வேணால் வாங்கி போட்டுக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா லித்தியம் பேட்ரி, லித்தியம் பேட்டரினால சர்வீஸ்லாம் எதுவும் இல்லை. இந்த பழைய பேட்டரி ஊற்றுற மாதிரி அப்பப்போ தண்ணியெலாம் பார்த்து செக் பண்ணி ஊற்ற வேண்டியதில்லை. அதோட வாரண்டியும் பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷங்கிட்ட இருக்குது. ஆனால் அது ஏழு எட்டு வருஷங்கிட்ட வரும்னு சொல்கிறாங்க. இந்த டார்க் கம்பெனியில் ஒன் கேவி மாடல் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் மாதிரி வருது. அதோட கிளாம்ப் அடித்து அப்படியே தூக்கி மாட்டிடலாம். அதை இன்புட் ப்ளக் மட்டும் கொடுத்துருப்பாங்க. அந்த இன்புட் ப்ளக் வந்து க கரண்ட் லைனில் போட்டு அவுட்புட் நம்ம ஒயரிங் பண்ணி வச்சுருந்து ப்ளக் வந்து சைடில் இருக்கும், ஃபிஃப்டின் ஆம்ஸ் ப்ளக்கு. அதில் ப்ளக் பண்ணிட்டு அவுட்புட் ஆன் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பிரேக்கர் கொடுத்துருக்காங்க. அந்த பிரேக்கர் ஆன் பண்ணோன்னா Inverter ஸ்டார்ட் ஆகிடும். ஃப்ரண்ட்டில் டிஸ்பிளே வரும், எல்லாமே காட்டும் அதுலேயே. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த இன்வெர்ட்டரில் சப்போஸ் நம்மளுக்கு வேறு எங்கன்னா தேவைப்படுதுன்னும் போதும் வெறும் அந்த ப்ளக்கை மட்டும் கழட்டி வச்சுட்டு எங்கே வேணால் எடுத்துன்னு போய் யூஸ் பண்ணிக்கலாம். திரும்பி வந்து அந்த கிளாம்பில் அப்படியே மாட்டி நம்ம ப்ளக் பண்ணிக்கலாம். பழைய மாடல் மாதிரி பேட்ரி மாட்டு ப்ளோல் நட் போட்டு டைட் பண்ணணும் இந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. இதில் சும்மா பாக்ஸ் மாதிரி இருக்கும், அது எங்கே வேணால் எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் அந்த கஸ்டமர்கிட்ட. சரி ரெண்டு நாளாக சொல்கிறேன்ப்பான்னு சொன்னார். ரெண்டு நாள் கழிச்சு ஃபோன் பண்ணி கூப்பிட்டாரு. நீ சொன்ன அந்த Torque company one K V lithium inverter வாங்கிட்டேன், வந்து மாட்டி கொடுத்துருப்பான்ட்டாரு. சரின்னு போயிட்டு அந்த வீட்டில் அந்த இன்வெர்ட்டர்லாம் மாட்டிட்டு ப்ளக் பண்ணி ஆன் பண்ணி பார்த்தேன். Inverter ஒயரிங்லாம் வீட்டில் இருக்குன்னு சொல்லியிருந்தார். ஆன் பண்ணி பார்த்ததில் பார்த்தீங்கன்னா ஹாலில் பெட்ரூமில் மட்டும்தான் இன்வெர்ட்டரில் ஒரு ஃபேன் லைட் மட்டும் போட்டிருக்காங்க. வேறு எங்கேயுமே Inverter லைன் இல்லை. வீடு ஃபுல்லாக ஃபால் சீலிங்கு, எல்லா ரூமுக்கும் வர மாதிரி பண்ணி கொடுத்துருப்பான்ட்டார். உங்கள் வீட்டில் பழைய Inverter செட்டு இருக்குது, அதுக்கு Inverter மட்டும் பழசே வச்சுட்டு பேட்ரி மட்டும் இந்த லித்தியம் பேட்ரி போடலாமான்னு கேட்டிங்கன்னா அந்த Inverter பாக்ஸில் பாருங்கள், பியூர் சைன் வேவ் அந்த வார்த்தை வந்து உங்கள் பழைய இன்வெர்ட்டரில் இருந்தால் மட்டும்தான் லித்தியம் பேட்ரி செட் ஆகும்னு சொல்கிறாங்க. உங்கள் வீட்டில் அந்த லித்தியம் பேட்ரி மட்டும் மாற்ற நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்க Inverter பாக்ஸில் இந்த பியூர் சைன் வேவ்ன்றது இருக்கான்னு பாருங்கள். அப்படி அந்த வார்த்தை அதில் இருந்ததுன்னா இந்த லித்தியம் பேட்ரி அந்த இன்வெர்ட்டர்லேயே செட் ஆகிடும். ஃபஸ்ட்டு இந்த கஸ்டமர் சொன்னது பார்த்தீங்கன்னா வீட்டில் Inverter லைன்லாம் இருக்குது, வெறும் Inverter மட்டும் மாட்டிட்டு மேலே நிற்கிற அந்த ப்ளக் வந்து ப்ளக் பண்ணிவிடுங்க, வீட்டில் Inverter லைன்லாம் கனெக்ட் ஆகிடும், நான் ஒயரிங்லாம் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன்னு சொல்லியிருந்தார். நான் போய் இந்த இன்வெர்ட்டரை மாட்டின அப்புறம் செக் பண்ணதை பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு ஹால் ஒரு பெட்ரூம் மட்டும்தான் Inverter லைன் போட்டிருக்காங்க. இந்த கஸ்டமர் சொன்னதை பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூமில் இருக்க பாத்ரூமு, டிவி இதெல்லாமே இன்வெர்ட்டரில் ஒர்க் ஆகணும்னு சொல்லியிருந்தார். சரின்னு அந்த வீட்டில் இருக்க சுவிட்ச் போர்டெல்லாம் பிரித்து செக் பண்ணியிருந்தேன். பாத்ரூம் வெளியே இருக்க சுவிட்ச் போர்டை பிரித்தேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா அதோட பைப் செட்டிங்லாம் வால்லையே தான் வருது. வால்லையே வந்து அந்த ரூமோட சுவிட்ச் போர்டு வரைக்கும் கன்சீலில் வருது வால்லையே. அந்த ரூமோட லைட்டிங் போர்டிலேருந்து அந்த பாத்ரூம் போர்டுக்கும் Inverter ஒயர் போட்டு வால்லையே வலிச்சு கொடுத்துட்டேன். பாத்ரூம் லைட்லாம் இன்வெர்ட்டரில் ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு ரூமில் பார்த்தீங்கன்னா ஒயர் வலிக்க முடியல, எல்லாம் சீலிங்லேருந்து வர ஒயர்லாம் கார்னராக லைட்டாக சீலிங்கில் டேமேஜ் பண்ணிவிட்டு ஃபால் சீலிங்கில் கோலைட் கேப் மூலிமா ஒயர் போட்டு எடுத்துன்னு போய்ட்டு அந்த ரூமில் இருக்க சுவிட்ச் போர்டில் சேர்த்துட்டேன்.
டிவியும் இன்வெர்ட்டரில் ஓடணும்னு சொல்லியிருந்தார். இந்த டிவியோட பிரேக்கரை டிவியில் ஆஃப் பண்ணாக்கா ஒரே ஒரு ஒயர் போட்டு எடுத்துன்னு வந்துட்டு செவன் டுவெண்ட்டி ஒயரு, அதில் வந்து fifteen amps plug point kitchen மேட்டில் இருக்கிறது, ஹாலில் இருக்க ஃப்ரிட்ஜோட ப்ளக் பாயிண்ட்டு, அதுக்கப்புறம் டிவி லைனு, இதை மூணு ஒயரையும் ஒன்றா சேர்த்து ஹாலில் ஒரு ஜங்ஷன் பாக்ஸ் வச்சு அந்த ஜங்ஷன் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா இன்புட் ஒரே ஒரு சவுண்ட் வண்டி தான் வருது. அதில் இந்த மூணு ஒயரும் ஒன்றா முடிக்க வச்சுருக்காங்க. சரின்னு அதுவும் எப்படியோ ட்ரை பண்ணி தனித்தனியாக எடுத்து இன்வெர்ட்ரு எல்லாமே ஓடுற மாதிரி அவங்க கேட்ட மாதிரி ஆன் பண்ணி கொடுத்தாச்சு. இந்த கஸ்டமரும் இப்போ எங்கெங்கே பாயிண்ட் வேணும் இன்வெர்ட்டரில் ஓடணும்னு சொல்கிறாரு. இதே மாதிரி ஒயரிங் வேலை முடிஞ்ச உடனே அப்பயே அவர் செக் பண்ணியிருந்தாருன்னா இந்த ஆல்ட்ரு ஒர்க்கு டச்சப்லாம் வராது. உங்கள் வீட்லேயும் இன்வெர்ட்டர் ஒயரிங் முடிஞ்ச உடனே எந்தெந்த பொருள் இன்வெர்ட்டரில் வரும்னு சொல்றீங்களோ அதெல்லாம் இன்வெர்ட்டரில் கரெக்டாக ஒர்க்காக தான் செக் பண்ணிக்கோங்க. இப்போ செக் பண்ணாமல் விட்டிங்கன்னா இந்த மாதிரி தான் ரெண்டாவது நீங்களும் எலக்ட்ரிஷன் போட்டு வேலை பண்ண வேண்டி வரும்.
இந்த வால் மோட் இன்வெர்ட்டர் எதுக்கு நான் சொன்னேன்னா, இப்போ நம்ம வீட்டில் வந்து இந்த இன்வெர்ட்டர் வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம கடையிலேயே எங்கே திடீர்னு கரண்ட்டு போயிடுச்சு, அர்ஜென்ட் வேலை இருக்குது அப்படின்னும் போது இந்த இன்வெர்ட்டர் கழட்டி எடுத்துன்னு போய் அங்கேயும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாடல் கழட்டி திரும்பி மாட்டுற மாதிரி இருக்கிறனால தான் அந்த கம்பெனி நான் சொல்லியிருந்தேன். இந்த கம்பெனி தான் வாங்கணும்னு சொல்லலை. ஈஸியாக கழட்டி திரும்பி மாட்டுற மாதிரி இந்த வசதி இந்த கம்பெனியில் இருக்குன்னு சொன்னேன். மற்றபடி எந்த கம்பெனி வாங்குன்றது கஸ்டமரோட விருப்பம். இப்போ நிறைய லித்தியம் பேட்டரி தான் போடுறாங்க நிறைய கஸ்டமர். ஏன்னா தண்ணிலாம் கரெக்டாக இருக்குது, அந்த லெவல்லாம் செக் பண்ண வேண்டிய வேலை இருக்காது. இந்த பேட்டரி போட்டிங்கன்னா இந்த லித்தியம் பேட்டரியோட லைஃப் பார்த்திங்கன்னா அஞ்சு வருஷத்துலேருந்து பத்து வருஷம் வரும்னு சொல்கிறாங்க. உங்கள் வீட்டுக்கும் தேவைப்பட்டால் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு வச்சிங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.